Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியலில் நம்மளோட வெள்ளித்திரை நாயகி ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறாங்க. யார் அவங்க என்ன அப்படின்னு பிக்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், இப்போது ரொம்பவே பயங்கரமாக மேரேஜ் ஷூட் வந்து போயிட்டுருக்கு. நம்மளோட ஜீல ஓடிட்டுருக்க மனசெல்லாம் சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு ஜோடிக்கு வந்து ரொம்பவே பரபரப்பாக மேரேஜ் ஷூட் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து கன்ஃபார்ம் தான் ஆயிடுச்சு, ஜோடி மாறி தான் வந்து மேரேஜ் நடக்கும் அப்படிங்கிறது. அந்த மேரேஜ் எப்படி, அந்த ட்விஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறாங்க, அந்த ஜோடி மாறி மேரேஜ் நடக்கிறது எப்படி நடக்க போகுது அப்படின்னு தெரியலை. இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்க அந்த மேரேஜ் ஷூட்டில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. எஸ், நம்மளோட கௌதமி மேம். இவங்கள வெள்ளித்திரையில் நிறைய மூவிஸில் பார்த்துருக்கோம். சின்ன திரையிலையும் இந்த மாதிரி கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ரீச ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி ஜீலேயே ஒரு சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. இப்போ மறுபடியும் மனசெல்லாம் சீரியலில் இவங்களோட என்ட்ரி வரப்போகுது. அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக ஷேர் ஆயிருந்துச்சு. நம்மளோட கௌதமி மேமோட என்ட்ரி மனசெல்லாம் சீரியலில் அப்கமிங் பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.